மாத்தறை தேவேந்திரமுனை பகுதியில் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான மூவரில் குறித்த கொலைக்கான ஒப்பந்தத்தை வழங்கியதாக கூறப்படும் நபரின் மனைவியும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர்கள் கந்தர மற்றும் தேவேந்திரமுனை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்திய போலீசாருக்கு துபாயில் தலைமறைவாக இருக்கும் பாலி மல்லி என்ற ஷெஹான் சத்சரே என்ற குற்றவாளியால் இந்த கொலைகள் நடந்திருப்பது தெரிய வந்துள்ளது. தெவினுவர கப்புகம்புர பகுதி வீடொன்றில் நடைபெற்ற பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த அதே பகுதியைச் சேர்ந்த 29 வயதான பசிந்து தாரக மற்றும் யோமேஷ் நதீஷன் ஆகியோரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். சம்பவத்திற்கு முன்னதாக தெஹிகெதர ரங்க என்ற நபர் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த யோமேஷ் நதீஷான் என்ற நபருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் கடந்த காலங்களில் குறித்த இரு தரப்பினருக்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்றதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தெஹிகெதர ரங்க என்ற சந்தேக நபர் கொலைக்கான திட்டத்தை வகுத்திருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 21ஆம் தேதி நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டின் போது உயிரிழந்த யோமேஷ் நதீஷன் என்ற நபர் இதற்கு முன்னதாக ஐஸ் ரக போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை கடந்த வருடம் இந்திய கடற்பரப்பில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இந்திய கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட நெடுநாள் மீன்பிடி படகின் பொறுப்பாளராக குறித்த நபரின் உறவினர் ஒருவரே செயற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த மற்றைய நபரான பசைந்து தாருக என்பவர் மீது இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவாகவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர்.